ஹாய் வணக்கம் நண்பர்களே. இந்த வீட்டில் வந்து டிசைனிங் வந்து செய்ய வந்தோம். இந்த சைடில் வந்து பிஓபி போட்டோம். இந்த பிஓபி போட்டு சென்டரில் வந்து பிஓபிலே பூ போடுறோன்னு சொன்னோம். இருந்தாலும் அந்த வீட்டுக்காரர் வந்து எங்களுக்கு வந்து சிமெண்ட்டில் தான் நீங்கள் வந்து இந்த சீலிங் பூ வந்து செஞ்சு தரணும் அப்படின்னு ஃபுல்லாக நாங்கள் கம்பல் பண்ணி எங்களை வந்து சிமெண்ட்டில் வந்து செய்ய சொன்னார். இந்த பூ தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னபடி இந்த பூ செஞ்சுருக்கோம் பாருங்கள். இவ்வளோ நாள் சீலிங் பூவுன்னா ஒயிட் சிமெண்ட் தான் வைப்போம். இந்த முறை ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சாதா சிமெண்ட்டில் வச்சிட்டோம். இந்த பூவு ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இதில் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.